ரிசைன் ஸ்டாலின், ரிசைன் ஸ்டாலின், இதுதான் இப்போ ட்ரெண்டாகி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது கள்ளக்குறிச்சியில் நான் கள்ளச்சாராய விபத்தில் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவங்க நாற்பது பேருக்கு மேலே செத்து போயிருக்காங்க. ஸோ அதுக்கு பொறுப்பேற்று ஸ்டாலின் வந்து பதவியை ராஜினாமா செய்யணும்னு சொல்லிக்கிட்டு எதிர்க்கட்சிகள் வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது கள்ளச்சாராயம் வந்து அழிக்கப்பட வேண்டியது தான். தமிழக அரசு தமிழக அரசு செயல் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். கள்ளச்சாராய விஷயத்தில் எதிர்க்கட்சிகள் வந்து ரிசைன் ஸ்டாலின் ரிசைன் ஸ்டாலின் சொல்கிறதுக்கு முன்னாடி ஸ்டெர்லைட்டில் பதிமூணு பேர் சுட்டு கொன்னப்போ என்ன பண்ணீங்க? ஒரு கார்ப்பரேட் கம்பெனியோடைய ஒரு நலனுக்காக கிட்டத்தட்ட அப்பாவி மக்கள் ஒரு பதிமூணு பேரை சுட்டு கொன்னீங்க. அது மறந்து போச்சா? பல பேர் காயமுற்று கிடக்குறாங்க, இன்று வரை காயமுற்று தான் கிடக்குறாங்க. ஸோ அதெல்லாம் நினச்சி பார்க்கணும். அப்போ வந்து அதுக்கு என்ன சொல்லுவீங்க? பதிமூணு பேர் வந்து இது தமிழக அரசால் கொலை செய்யப்பட்டது. அப்போ முதலமைச்சராக இருந்த எடப்பாடி ஐயா வந்து நான் டிவியில் பார்த்து இந்த செய்தியை தெரிஞ்சு கொண்டேன்னு சொன்னார். அது அப்படி ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்திட்டு. ஸோ அவர் வந்து இப்போ வந்து பேசுகிறாரு ஸ்டாலின் ரிசைன் பண்ணணும் ரிசைன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு. தமிழக அரசின் மீது வந்து கள்ளக்குறிச்சி இஷ்யூவில் வந்து தப்பு தான் இருக்குது, ஆனால் அதை சரி செய்து கொள்வார்கள். நீங்கள் அப்பாவி மக்களை சொன்னீங்களே, அதை மறந்துட முடியுமா? அப்பாவி மக்கள் பதிமூணு பேர் சுட்டு கொன்றாங்களே, இது கள்ளச்சாராயம் அரசுக்கு தெரியாமல் நடக்குது. ஆனால் பதிமூணு பேரை நீங்கள் சுட்டு கொன்னது வந்து அரசுக்கு தெரிஞ்சு தானே நடந்தது, சொல்லுங்கள். இந்த கேள்விக்கெல்லாம் பதில் கிடைத்தால் ஸ்டாலின் ரிசைன் பண்ணலாம். ரிசைன் ஸ்டாலின் ரிசைன் ஸ்டாலின் சொல்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குன்னு திமுகவினர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எது எப்படியோ தெரியல, ரிசைன் ஸ்டாலின் ரிசைன் ஸ்டாலின் சொல்றதுக்கு முன்னாடி அவர்கள் கடந்து வந்த பாதைகளை பார்த்து ரிசைன் ஸ்டாலின் சொல்லணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறுவது Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.